Praise the Lord. நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டீர்களாகில் அவர் உங்களை விட்டு விடுவார் என்று சொல்லி ரெண்டு நாளாகமம் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நாம் கர்த்தரோடு கூட வாழ்கிறதுக்கு கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் அவரை தேடும்போது அவர் தம்முடைய மகிமையை நம்மிலே விளங்க பண்ணுகிறார் என்று சொல்லி இந்த வசனத்தின் மூலமாய் அறிந்து கொள்ள முடிகிறது. யோசேப்பு தன்னுடைய வாழ்க்கையிலே தேவ தரிசனத்தை அவன் பெற்றுக்கொண்டான். அந்த நிறைவேறுகிற காலங்களுக்கு முன்பு இதோ சகோதரர்களால் பகைக்கப்படுகிறான், தகப்பனால் கடிந்து கொள்ளப்படுகிறான். அதே சகோதரர்கள் அவனை அடிக்கவும் தீர்மானித்து முயற்சித்தார்கள். போத்திபாருடைய வீட்டுக்கு அவன் அதிபதியாக இருந்த பொழுது போத்திபாருடைய மனைவி தன் இச்சைக்கு யோசேப்பை பயன்படுத்தலாம் என்று அவள் நினைத்தால், அப்படிப்பட்ட பாவத்துக்கும் யோசேப்பு தன்னை காத்து கொண்டு கர்த்தருக்குள் வாழ்ந்தபடியினாலே அவனை எகிப்து தேசத்துக்கு தேவன் அதிபதி ஆக்கினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ரோமருக்கு நிருபம் எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை பவுல் விதமாய் சொல்லுகிறார். எனவே இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவை அல்ல என்று சொல்லி. பிரியமானவர்களே, இந்த உலகத்துக்குரிய பாடுகளினாலே தேவனை விட்டு நாம் விலகி போகிறோம். ஆனால் தேவனுக்குள் இணைந்து அவர் வாழ்வோம் என்று சொன்னால் இந்த பாடுகளெல்லாம் தேவனுடைய மகிமையை நம்மை விளங்க பண்ணுகிற ஏதோ ஒரு அற்புதமாய் அது மாறிவிடும் என்கிறதை நாம் நினைத்தவர்களாக யோசேப்பை போல வாழ கற்றுக்கொள்வோம். கர்த்தர் மகிமைப்படுவாராக. ஆமென்.